எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் தூங்க செல்லலாமா? நைட்டு வந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை டயர்டாயிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், அப்படியே பாத்திரத்தை போட்டுட்டு போயிடுவோம். இல்லைன்னா ஒரு பெரிய பாத்திரத்துக்குள்ளே எல்லா பாத்திரங்களையும், சமையல் பாத்திரம், நம்ம உபயோகித்த எல்லா பாத்திரத்தையும் தூக்கி போட்டுட்டு காலையில் கழுவிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி போயிடுவோம். ஆனால் பழைய காலத்தில் வந்து கூட்டு குடும்பமாக நம்ம இருந்தோம். அப்போ வந்து பெரியவங்க கண்டிப்பாக இந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு விதிமுறையை அவங்க வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம தனி குடித்தனத்தில் தான் இருக்கோம். அதனால் அது நம்ம இஷ்டம், எப்போ வேணாலும் நம்ம கழுவிக்கிடலாம். ஆனால் இதில் வந்து சுகாதார அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் படுப்பது ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியது. அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும் உணவுகளை பருக்கிற அந்த உணவு பருக்களை பூச்சிகள், கொசுக்கள், ஈக்கள், அப்புறம் பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் நைட்டு வந்து என்ன செய்யும், அதை சாப்பிட வரும். அதை அப்படி சாப்பிடும்போது அந்த கிருமிகள் வந்து நமக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிரமம் பார்க்காம நைட்டு பாத்திரங்களை கழுவிட்டு நாம் படுக்க செல்லலாமே. Thank you.